சார், இங்க நடிகர் ameer அவர்கள் பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். அதாவது கஞ்சான்றது பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் வந்து ஒரு சட்டத்தில் இருக்க இடம் இருக்குது, ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் வச்சிருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
ameer அவர்கள் வந்து திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே போதைப்பொருள் சம்பந்தமாக அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. அது சாதிக்கு அவரை போதைப்பொருளை கைதான சாதிக்கே வந்து ameer எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் முதல்ல இந்த வெளியில் இப்போ சுத்த விட்டுருக்காங்களே அதுவே பிரச்சனை. காவல்துறை இல்லை CBI இவங்கெல்லாம் வந்து அவரை கண்காணித்து அவர் என்ன செய்கிறாரு ஏது செய்கிறாருன்னு பார்க்கணும். இப்போ ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வச்சுக்கலாம்னு அனுமதி இருக்குன்னு சொன்னால், அப்போ இவர் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி அதை ஐம்பது ஐம்பது கிராமாக பாக்கெட் போட்டு விற்கலாம்னு நினச்சிட்டு இருக்காரா? இல்லை எல்லாருக்கும் அது வந்து ஒரு மருந்து மாதிரி இருக்குது, அப்போ நம்ம வந்து விற்கிறோம் விற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரா? இவர் என்ன இது சமுதாயத்தை என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ameer வந்து இதை வந்து ஒரு வியாபாரமாக பார்க்கலாம், ஐம்பது கிராம் பாக்கெட்டு நூறு கிராம் பாக்கெட்டாக போட்டு விற்றா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அவர் வந்து ஒரு காவல் வளையத்து வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அவரை ரொம்ப கண்காணிக்கணும். ஏன்னா அவர்லாம் வந்து மிகப்பெரிய போதை மாஃபியா கும்பலோட தொடர்பு இருக்கவர். ஆனா நான் உத்தமன் உத்தமன் சொல்லி வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சார், அதே போல் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கேண்டீனில் கொடுக்கக்கூடிய ரம்மு மட்டும் என்ன, அதுவும் போதைப் பொருள் தானே, அதுவும் அது மட்டும் ஏன் தடை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, அதுவும் நான் கேள்விப்பட்டேன். மிலிட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் கஞ்சா வந்து கொடுக்க தானே செய்கிறாங்க, பிராண்டி விஸ்கி வந்து கொடுக்க தானே செய்கிறாங்க, அதுவும் போதை தானே, அதை ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? ஐயா ameer அவர்களே, நீங்கள் வந்து காஷ்மீர் லடாக்கு அந்த பக்கம் மேலே வந்து பனி பிரதேசங்களில் மலை பிரதேசங்கள் போனீங்கன்னா அங்கே எவ்வளவு குளிர் இருக்கும், எந்த மானி பனி இருக்கும், அந்த பனி கட்டிக்குள்ளே எவ்வளோ தொலைக்கு கால் உள்ளே போகும், கை உள்ளே போகும், பனி எவ்வளோ பேஞ்சிட்டு இருக்கும், அங்கே ஒரு மனுஷன் வாழ்கிறதே பெரிய பிரச்சனை, மைனஸ் டிகிரியில் போயிட்டு இருக்கும், கையெல்லாம் மரமரத்து போயிடும். அங்கே இருக்கிற ஒரு சாப்பாடு கூட ஒரு ரொட்டி செஞ்சு வச்சா கூட கல் மாதிரி ஆயிரும். அதை கட்டையில் உடச்சி தான் நம்மளோட இராணுவ வீரர்கள் வந்து சாப்பிட்றாங்க. அப்போ அந்த பனி பிரதேசத்தில் தன்னை உடம்பை வந்து ஒரு ஒரு இதாக வச்சுக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் மரமரப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் அந்த பிராண்டியை குடிக்கிறதுக்கும் ஒரு அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் நேரத்தில் அந்த அந்த மிலிட்ரி சரக்கு கொடுத்து அது வந்து ஆல்கஹால் க கம்மியாக உள்ளது, ரெண்டாவது மெடிசன் தன்மையில் உள்ளது. அந்த பனி பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு அது வந்து உடம்புல வந்து அந்த ரத்தத்தில் வந்து இது பண்ணுறதுக்காக அந்த மெடிசனை கொடுக்குறது. அவங்க கொடுக்குற அந்த போதை போதைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது வந்து அவங்களுக்கு மருந்து. அது கொடுக்கறதுக்கு அவங்களும் நீங்களும் ஒன்றாயிர முடியாது. அவங்க இந்த நாட்டுக்காண்டி பல இன்னல்களை சந்திச்சு இந்த நாட்டு எல்லையில் பா மக்களை பாதுகாக்க, இந்த பாகிஸ்தான்காரன் மாதிரி இந்த மாதிரி தீவிரவாதிகிட்ட பாதுகாக்கிறதுக்காக நம்ம நாட்டு எல்லைச்சாமி அவங்க அவங்க இப்போ எல்லைச்சாமி வந்து சுருட்டு குடிக்கிறது இல்லையா, சாராயம் குடிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி கருப்பணசாமி எப்படியோ அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு ராணுவ வீரரை பார்க்குறோம். நீங்கள் இதை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக வந்து நீங்கள் ராணுவ வீரர்களை கேவலமாகவே பேசுறீங்க. நீங்கள்லாம் வந்து ராணுவ வீரர்கள் காலில் தொட்டு கும்பிட இன்னைக்கு வந்து நம்ம வந்து இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு மகிழ்ச்சிகரமாக சுதந்திரமா இருக்கிறோம்னா அதுக்கு ராணுவ வீரர்கள் முக்கிய காரணம். அவங்க குடும்பத்தை விட்டு, குழந்தையை விட்டு, எல்லாரையும் விட்டு, தாய் தகப்பனை விட்டு இந்த நாட்டுக்காக அவங்க அவங்களோட தியாகம் பண்றாங்க, இந்த நாட்டுக்காக அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்றாங்க. அதனால ameer அவர்கள் வந்து கொச்சைப்படுத்தாதீங்க ராணுவ வீரர்களை, மரியாதையாக ஜாக்கிரதையாக பேசிக்கங்க. காவல்துறையும் சரி, இந்த என்ஐஏ டீமும் சரி, இந்த ameer சுற்று வட்டார வட்டாரத்தில் உள்ளவங்களை கண்டிப்பாக ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து விசாரணை செய்யணும்.
சார், இப்போது சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க.
கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா AjithKumar என்ற வாலிபர் மரணம் தொடர்பாக தான் செய்திகள் பார்க்க முடிகிறது சிவகங்கை மாவட்டத்தில். இதோட நடந்த பின்னணி என்ன சார்?
அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இல்லை, குறிப்பாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவல் நிலையங்களையுமே சிவகங்கையில் நடந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு தவறிட்டாங்க, அவங்க போக்குக்கு விட்டுட்டாங்க. இந்த ஆட்சியாளர்கள் வந்து காவல்துறையை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இந்த ஆட்சியாளர்கள் ஏதாவது குறை சொன்னால் அவங்கள அடக்குமுறை பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த காவல்துறை இருக்குது. முதலமைச்சர் அப்படி தான் இந்த ஆட்சியாளர்களை காவல்துறையை வச்சிருக்காரு. ரெண்டாவது, சிவகங்கையில் மடப்புரத்து காளி கோவில் நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அந்த அறநிலைத்துறை சார்ந்த கோவிலில் ஒரு காவலராக இருக்கார். அவரை வந்து நகையை எடுத்துட்டாங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் மேலே வந்து ஒருத்தவங்க புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்காங்க. அவங்க பல பண மோசடி வழக்கில் சிக்கியிருக்காங்க. அவங்க பேரில் ஒரு அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் அடுத்தவங்க வீடை எழுதி வாங்கி இந்த மாதிரி செயல்கள்லாம் நிறைய ஈடுபட்டிருக்காங்க. அவங்க பேரில் மதுரையில் வந்து ஒரு நாலு வழக்கு வேற இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க வந்து எப்படி இருந்திருப்பாங்க, யாரோட பின்னணியில் இருந்திருப்பாங்க, எந்த மாதிரி பவரில் இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் மக்களுக்கே தெரியும். அது அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறா கொடுத்தா அதை எந்த மாதிரி விசாரிக்கணும்? ஒன்று கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கணும், இல்லை என்ன நடந்துச்சு, அவர் நகையை எடுத்தாரா, இல்லை கார் ஓட்ட தெரியுமா அவருக்கு, ஓட்ட தெரியாதா, இல்லை அது எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி எந்த ஒரு விசாரணையுமே நடத்தாமல் இந்த காவல்துறைகள் கையூட்டு வாங்கி கொண்டு லஞ்சம் பெற்றுக்கொண்டு, ஏன்னா இந்த மாதிரி மோசடி பேர்கள் எல்லாமே காவல்துறையில் வந்து ரொம்ப கையில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து இவங்க காவல்துறைக்கு நல்ல ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு, ஏன் இந்த ஒரு சாதாரணமான விஷயத்துக்கு எதுக்கு தனிப்படை அமைக்கணும்? தனிப்படை அமைக்கணுங்கிற கூடிய அவசியம் என்ன? இது வரைக்கும் என்னென்ன விஷயமோ நடந்திருக்கு. கஞ்சா விற்பனை பண்ணியிருக்காங்க, அபின் விற்பனை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விற்பனை இங்கே ஊரில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாம் பயங்கரமாக இப்போ பெருகி போச்சு. அந்த அளவுக்கு இருக்கும்போது அதுக்கெல்லாம் தனிப்படை அமைச்சு அந்த யார் விற்கிறா என்னன்னு பார்க்க முடியாத இந்த காவல்துறை, ஒரு சாதாரணமாக ஒரு காவலாளி இருக்கிறாரு, ஒரு கோவில் இருக்கிறாரு, அவர் மேலே ஒரு பெண்மணி வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்றாங்க, அதை கரெக்டாக விசாரிக்காம அவரை இரண்டு நாளா ஏதோ ஒரு தோப்பான், திமுகவுடைய கவுன்சிலர் தோப்பான் அது, அந்த தோப்புல கொண்டு போய் வச்சு இப்போ பிரைவேட் இப்போ இடத்துக்கு வந்து எப்படி இவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? இவங்க திமுக காரங்க கார்லயே ஏற்றி ஒரு பிரைவேட் இடத்துக்கு கொண்டு போய் அந்த தோப்புல வச்சு அவரை துன்புறுத்தி அடிச்சு பயங்கரமான துன்புறுத்த ரெண்டு நாள் அனுபவிச்சிருக்காரு பாவம். அதை வந்து இப்போ ஒரு வீடியோ கூட ஒரு தம்பி எடுத்து அதை வெளியிட்டதுக்கு அந்த வீடியோ இப்போ இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன் நான், இந்த இங்க இருக்கிறவங்களுக்கும் இந்த காவல்துறைக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த வீடியோ எடுத்து இப்போ வெளியிட்ட நபருக்கு கூட இப்போ மிரட்டல்கள் நிறையா வந்திருக்கிறதாக தகவல் வருது. அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த ஆட்சியாளர் பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க திமுகவுல உள்ளவங்களை யாரையோ காப்பாத்துறதுக்கு தான் இந்த வேலை நடக்குது. ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அமைச்சர் போன்ல பேசுறாரு, அங்க இருக்கிற லோக்கல்ல உள்ளவங்க திமுக நிர்வாகிகள் உள்ளவங்க மாவட்ட நிர்வாகிகள் வந்து பேசுகிறாங்க, வீட்டுக்கு போ வீட்டுக்கு போகிறாங்க, ஆஸ்பத்திரியிலேருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க, காவல் நிலையத்தில் போய் முற்றுகையிட்டு அதை வந்து அதை வந்து கொலாப்ஸ் பண்ணி அதை வந்து ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணி அதை இது பண்ணி போயிருந்து ப பண்ணுறாங்க. ஆனால் பொதுமக்களும் நம்மளுடைய பிஜேபி கட்சிக்காரங்க இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அன்னைக்கே வந்து அந்த நிகழ்ச்சி அந்த இது நடந்த அந்த விஷயம் நடந்த இடத்துக்கு நேரடியாக போனதுனால திமுக காரங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ஆக உள்ளே வந்துட்டாங்க, இது கைமீறி போகுது அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை பேச்ச வச்சு அமைச்சர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஐம்பது லட்சம் தரேன்னு சொல்லி, அப்போ வந்து தமிழ்நாட்டில் இப்போ என்னன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம், இந்த மாதிரி போலீஸ் கஸ்டடியில் லாக்கப்பில் செத்தா ஐம்பது லட்சம் வேலை, இப்படி ஒரு கலாச்சாரத்தை வந்து திமுக உருவாக்கிட்டு வருது. இது வந்து மிக மோசமான கலாச்சாரம். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்கே லாயக்கில்லாத கட்சி திமுக.